ம், கண்ணாடி வைக்கலையே. பிள்ளைவ முழிச்ச உடனே இதுலதான் வந்து மூஞ்சி பார்க்கணும். அப்பந்தானே எல்லா செல்வமும் வளமும் பெற்று நல்லா இருக்க முடியும். சித்திரை முத நாள் தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மக்கா. நான் போய் அந்த கண்ணாடி மட்டும் எடுத்துட்டு வந்துறேன்னு. எங்க கிடக்கோ தெரியலையே.
ராணி, ஏ ராணியா, என்ன கேரட்டு முட்டைகோசு பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன்.
என்னங்க? வெண்டைக்காலையோ?
இருந்துச்சு, அது எனக்கு பிடிக்காது, இத போட்டு வை.
ஒண்ணு தின்றாதீங்க, பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருங்க. சுகர் வேற இருக்குது.
ஒன்னாம் தேதி எதுவுமே யாசிட்டு கிடக்காத, பிடி. இதை வச்சு சாம்பார் வை, போதும். பொரியெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். காயை வாங்கி தந்துட்டீல்ல, என்ன செய்யணுமோ நான் செஞ்சுக்கிறேன். என்னத்த செய்யணும்னு நீங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நின்னு அலறிட்டு இருக்கிறீங்களா, அதுல கொண்டு தர வேண்டியதுதானே?
கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க போறிய?
கடைக்கு போயிட்டு வரமா? டீ கடைக்கு.
காலையில எந்திரிச்சதுல இருந்து ரெண்டு டீ குடிச்சாச்சு. இன்னும் ஒரு டீ குடிக்கிறதுக்காண்டி டீ கடைக்கு போகணும். அங்க போய் ஊர் கதை உலக கதைன்னு எல்லாம் வந்துட்டே இருந்து அரட்டை அடிச்சுட்டு நல்லா டீயை குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்துகிட்டு உடனே சாப்பாடு கூப்பாடுன்னு சொல்லிட்டு இருக்குது. வீட்ல இருந்து கூட மாட ஏதாவது பண்ணி தரலாம்ல?
என்ன பண்ணி தரணுங்க? ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, எழுப்பி ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லு. ஒரு ஆம்பளை அடுக்கலையில வந்து நின்னு சமைக்கவே செய்யணும். ஊர் உலகம் என்ன நினைக்கும்?
ஊர் உலகத்துக்காண்டியே வாழ்ந்துட்டு இருங்க. இப்பமெல்லாம் எல்லா ஆம்பளையும் வீட்டுல மனைவிமாருக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுக்க தான் செய்யாவ. நீங்க தான் இப்படி ஊதாரித்தனமா அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க.
என்னது ஊதாரித்தனமா அலைஞ்சேனா? குடிச்சு என் காசெல்லாம் வீண் பண்ணிட்டு உனக்கு ஒண்ணும் தராம பிள்ளைகளை பார்க்காம அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கேன். வெளியே போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லி இதுக்கு இந்த பேசி பேசிட்டு இருக்கா. ஒன்னாம் தேதி அதுவுமே என்ன யாசனுனே இருக்கா.
எப்ப உங்களை ஒண்ணும் சொல்லலப்பா. எங்க போனோமோ போவாங்க, உங்களை தடுக்கே இல்ல, போயிட்டு வாங்க போவாங்கன்னு சொன்னோன்னு ஓடியது பாரு. எப்ப உடுவா ஓடலான்னு தான் நின்றுப்பார் போல. இந்த கண்ணாடி இதுல வைப்போம். இதுல வச்சா கரெக்டா இருக்குமா? ம், இருக்கட்டு. இவ்வளவு போய் நீ எழுப்பணும். வெளியே கோல போட போறோம், பூ வச்சு அது இது நழுவ இப்படி உறங்கிட்டுடா கழுவ. இவ்வளவு கேட்டால் விலைன்னு காலையிலேயே சரோஜா காட்ட அவ்வளவு பூ மட்டும் வாங்கி வச்சிருக்கேன். அதுவரை வாடி பேரும் போல இவ்வளவு எந்திரிக்கக்குள்ள. எப்ப எந்திரிச்சு எப்ப குளிச்சு நீ எப்ப கோலம் முடியுது விடிஞ்சிரு அதுக்குள்ள. எப்படி கிடந்து உறங்கிட்டடா கழுவ. சூரிய வெளிச்சம் கண்ணுல இருந்து அடிச்சாலும் முழிக்க மாட்டே கழுவ. ஏட்டி ஏ சந்தியா, ஆ கண்ணை முழிக்காம எந்திரி மக்களே. கண்ணை நல்லா இருக்க பூட்டி வச்சுக்க. அம்மா அப்படி கைத்தாங்களா கூட்டிட்டு போறேன்னு. எதுக்குமே இப்படி எல்லாம் பண்ணணும்? ஏட்டி இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுடி, சித்திரை ஒண்ணு. அங்க அம்மா மாப்பழா வளை முக்கணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து கண்ணை திறந்து பாரு. அங்க கண்ணாடியில பாப்போம்ல, அது என்ன புதுசா இருக்குது? இப்படி எல்லாம் ஒரு நாளும் செய்ய மாட்டியே. நீ எந்திரிடி முதல்ல, கண்ணை திறக்காம எந்திரி. நான் சொல்றது கேளு, அதுக்கு பிறகு இதெல்லாம் பாத்துக்கிடலாம். கண்ணை திறக்காம எப்படியுமா எந்திரிக்கிறது? எந்திரிச்சு வா. எம்மா கைத்தாங்களா பிடிச்சு கொண்டு போங்கம்மா. ஆட்டாட்டு நீ அப்படியே உட்காந்துக்க, தங்கச்சி எழுப்பி.
எம்மா நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு நானும் முழிச்சுதான் இருக்கேன். கண்ணை திறக்க விடாத.
ஆமாட்டி திறக்காத, அப்படியே எந்திரிச்சு உட்காரு பாப்போம்.
ஆட்டுமா. சரியாம்மா, கரெக்டா உட்காந்துட்டேனா?
ஆ சரி, அப்படி இறங்குங்க. இம்மா பயமா இருக்குமா, விழுந்துருவானே. ஒண்ணுமே இல்லாட்டி நான் கூட்டிட்டு போறேன். ஹால் என்னதானே இருக்குது, சீக்கிரம் போயிடலாம் வா. ஹால்ல தான் வச்சிருக்கீங்களோ? ஆமா ஆமா. ஏம்மா இறங்கியே கரெக்டா இறங்கிட்டேனா? ஆமாட்டி உசுர வாங்காத மக்களே, நீ இறங்கு.
ஆட்டுமா இறங்கிட்டேன்.
ஏமல யார் கை போட்டிருக்குது?
எடி நான் தான், அப்படி வா.
அந்த பிள்ளை கூட பயப்படாம வருது. இவளும் இருக்காள அக்கானு. என்ன பையன் பயிரியாமா? அப்படியே பின்னாடி வாங்க ரெண்டேரம். எம்மா கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்கம்மா. இவ பண்ணியதெல்லாம் பார்த்தா பேசாம இதெல்லாம் செய்யாம இருந்திருக்க வேண்டியது.
போல தோணுவுமா. கையை பிடிச்சிட்டே மக்களே, அப்படியே வா. சர்மி, நீ அக்காவை பிடிச்சுக்கனே.
ஆட்டுமா.
அப்படியே வாங்க.
எம்மா கிட்ட வந்துட்டோமா?
ஆ வந்துட்டோம் மக்கா, அவ்வளவுதான். சந்தி அப்படியே முன்னாடி வா. ஏம்மா நீங்களே பிடிச்சுக்கிட்ட கொண்டு விடுங்கம்மா. முன்னாடி வா பின்னாடி வான்னு எனக்கு தெரியாது. ஏ எப்பா வா வா. ம் வந்தாச்சு. பைய கண்ணை திறந்து முதல்ல கண்ணாடியை பாரு. ஆ சரிம்மா. ம் கண்ணாடியை பார்த்துட்டேம்மா. இனி என்ன செய்யணும்? அப்படியே கீழே மா பலா வாழையெல்லாம் வச்சிருக்கேன் பாரு, பணம் வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அப்படியே வரிசையா பாரு. ஆ சரிம்மா. ம் பார்த்துட்டேன். சரி நீங்க வா, தங்கச்சியை பார்க்க வைப்போம். மக்களே முன்னாடி போ.
ஆட்டுமா. கரெக்டா நிக்கணுமா?
ஆ சரியா தான் நிக்கா.
கண்ணை திறக்கட்டா?
ஆ திறந்து ஃபர்ஸ்ட் கண்ணாடியை பாருன்னு.
ஆ சரிம்மா. ம் எம்மா பார்த்துட்டேன்.
அப்படியே எல்லா கனியும் பாரு.
வாவ் சக்கப்பழம். ஏ எப்ப என்ன ரூபா வச்சிருக்கிறிய? இவ்வளவு ரூபா நம்ம வீட்டுல இருக்குவா?
வாயை முடிக்கிட்டு பாருடி. அக்கா ஒரு வார்த்தை கேட்டாலும் அவ பாட்டுக்கு பார்த்துட்டு நிக்கா.
மாம்பழம்ல நிறைய இருக்குவே. எம்மா இதெல்லாம் இனி நம்ம சாப்பிட தானே செய்வோம்.
ஆ தூக்கி தூரப்படுவோம். கேக்கா கேள்வி சாப்பிடாம என்னட்டி செய்வா? எடி அம்மா காலையிலக்கு சமைக்க போறேன். ரெண்டு பேரும் நீட்டா குளிச்சு இங்க பாரு பூ வச்சிருக்கேன் பாரு. வாவ் அழகா இருக்குமே, நல்லா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கு.
யாரும்மா கொண்டு வந்தது?
சரோஜா பாட்டி தான் காலையிலே கட்டிட்டு வந்தாவ. அவ்வளவு பூவை வாங்கியாச்சு உங்களுக்காண்டி. Thank you மே. இப்பமே குளிச்சுட்டு வாடி போய் பூக்களம் போட்டுறீங்க. போங்க போங்க.
எடி நானும் வரேன் வா.
வாட்டி வா. ம் நல்லபடியா பிள்ளைகள பார்க்க வச்சாச்சு. ஒரு பெரிய வேலை முடிஞ்சு. இனி போய் வேலையை பார்ப்போம். இட்லியும் சாம்பார் வச்சிடணும்.
கால் லிட்டர் பாலில் அஞ்சே நிமிஷத்தில்.
எல்லாரும் பொங்கல் டைமில் பொங்கல் வீடியோஸ் போட்டால் நான்.
என்னத்த செய்யணும் ஒரே கன்ஃபியூசனா இருக்குவே.
செம்ம டேஸ்டான மிடில் ஈஸ்டர்ன் டெசர்ட் குனாஃபா செய்யலாமா?
ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காவ. நம்ம எதை செய்ய?
ஒரு கடை இன்னைக்கு.
எம்மா எம்மா எடியா கொஞ்சம் இனி பாருங்கம்மா. வா மூஞ்சதான் இத்தனை வருஷமா பாத்துட்டு இருக்கனே, இன்னைக்கு என்ன புதுசா பார்க்கணும்? என்ன விஷயம்? சீரியஸா ஒண்ணு பாத்துட்டு இருக்கும்போது வந்து தொல்லை பண்ணிட்டு இருப்பா. எம்மா பசிக்குமே, பாலாத ஆத்திட்டாங்க. பால் அங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குது, உங்க அப்பாவை எடுத்து சுட வைக்க சொல்லு போ.
என்னது அப்பா செய்யணுமா? இவ்வளவு நேரமா அவ்வளவு பாத்திரத்தையும் கிடந்து பூசியிருக்கேன். அரை மணி நேரமா என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு நான் பாக்கேன், கொஞ்சம் பாத்திரம் பூசுங்கன்னு சொன்னவா இன்னும் பாத்திரம் முடிக்கல. செய்யறதுக்கு ஏதாவது யோசிக்காது செஞ்சீங்க, அதுவும் இல்ல.
இப்ப என்ன உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சு தரலாம்னு நினைச்சது என் தப்புதான். எப்பவும் போல இட்லி சாம்பார் சட்னியே செய்யும். உங்களுக்கு எல்லாம் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு யோசனை பத்தியில ஏன் புத்திய முதல்ல செரிப்பால அடிக்கணும்.
அடிச்சுக்க, எங்களுக்கு அதே போதும். நீ ஒரு வித்தியாசமாயும் செஞ்சு தராண்டா. திங்கவே வாயில வைக்க முடிய மாட்டேக்கு, இதுல வித்தியாசமா செஞ்சா எப்படி இருக்கும்?
என்னது வாயில வைக்க முடியலையா? சாப்பிட முடியாதா இத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருந்தீரோ?
வேற வழி இல்லாம தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது செய்ய போறேன் இது செய்ய போறேன்னு இருக்கா. முதல்ல பிள்ளைக்கு பாலாத்தி கொடுப்பா, பசியோட எவ்வளவு நேரம் இருக்கும்.
ஏட்டி எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை முட்டி விடுறதுக்கு தான் வந்தே. இப்ப பள்ளியிடத்துக்கு ஒன்பது எட்டரை ஒன்பது மணி ஆனாலும் எந்திமா எந்திமானாலும் எந்திக்க மாட்டா. இன்னைக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து பசிக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. என்னதான் பிள்ளைகளோ தெரிய மாட்டேக்கு. பசிக்குமே பசிக்க உனக்கு ஒரு வாடு இரு, பாலாத்தி தாரேன்.
என்ன சரியா வருது? எப்பவும் போல செய்யத செய்வேன். அந்த அப்பாயும் பிள்ளையும் வந்து கொட்டிக்கிடுங்க.
மக்களே ரொம்ப பசிக்குமோ?
ஆமா, ராத்திரி சாப்பிடாம உறங்கிட்டேன்ப்பா.
ஏம்மா அப்படி செஞ்சா?
அம்மா பிந்தி தான் செஞ்சிட்டு இருந்தாவ, நான் அதுக்குள்ள உறங்கிட்டேன்.
ராத்திரி இந்த குடும்பத்தை பண்ணிட்டு இருந்தாலும் வேலைக்கு போனனால எனக்கு தெரியல பத்துக்க. இரு மக்களே, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வரேன். அவ டீயை போட்டுன்னு அதுல முக்கி சாப்பிடுன்னு கொஞ்சம் பசி அடங்கும்.
ஆ சரிப்பா.
A few minutes later.
அப்பா காலையிலே இப்படி தலைக்கு குளிச்சி இப்படி கோலம் பொடியதே ஒரு தனி சுகமா தான் இருக்கு.
I am also ready. குழம்போட ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ சரிடி, நீ பூவெல்லாம் பிச்சு பிச்சு போடு, நான் அப்படியே கோலத்துக்கு டிசைன் மட்டும் போடே அவுட்லைன்.
ஆ okay okay.
வா இதுல இருந்துக்க.
எதுக்கு சிரிக்க?
உன் தலையில கட்டியிருக்க துணி காமெடியா இருக்கு டி.
இருக்கும்ல, நிறைய முடி இருந்தா இப்படிதான் கெட்டணும். அப்பந்தான் ஈரம் கொஞ்சமாவது காயும். உனக்கு முடியல நல்லா டிங்கு டிங்குன்னு ஆட்டிட்டு இருப்பா.
முடி இல்லன்னு சொல்லாத, நான் ஹேர் கட் பண்ணிட்டேன்னு சொல்லு. எப்படிதான் இவ்வளவு முடிய வச்சுட்டு இருக்கியே தெரியாது. எனக்கெல்லாம் இதுக்கு கீழே கொஞ்சம் வளர்ந்தா கூட பிடிக்க மாட்டேங்குது.
பாப்போம் உன் கல்யாணத்துக்கு இப்படியா இருக்கான்னு பாப்போம்.
இப்படிதான் இருப்பேன். இதுல யார் ஓகே சொல்லாலும் அவையில தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
ம்
சரி பூவை பிச்சு தானே யாராவது.
சரி சரி கொண்டா.
எடே என்ன செய்றிய? எட்டை பூ கோலம் போட போறோம். பரவாயில்லையே, போடுங்க போடுங்க. அம்மா எங்க? அம்மா வீட்டுக்குள்ளதான் இருக்காவ. சரிம்மா, அல்வா செஞ்சு மத்துக்க, அதான் கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். வாவ், காலையில செஞ்சாச்சா? ஆமா, எல்லா வேலையும் அவன் எந்திக்க முன்னாடியே செஞ்சாச்சு பத்துக்க. அவன் மாதிரி ஒண்ணும் செய்ய விட மாட்டான். அவி அப்பா வேற இப்ப ஆபீஸ் போறியாவ்ல. மிந்தியாவது வீட்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தாவ, இப்ப ஆபீஸ் போக வேண்டி இருக்கனால நம்ம காலையிலேயே செஞ்சாதான் முடியும் பத்துக்க. ஓ சரி தே, அவன் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாம இங்க கொண்டு விடலாம்ல எங்க கிட்ட? வர மாட்டாங்க அம்மா. சின்ன பிள்ளையில எவ்வளவு அழகா வருவான். இப்போ அம்மா அம்மான்னு என் தோல்லையே கிடக்காம பத்துக்க.
ஆனா அழுதாலும் பரவாயில்லன்னு கொண்டு விட்டுருங்க தே, அப்பதான் அவன் பழகுவான்.
ஆமா ஆமா சரிம்மா விடலாம். இப்போ உறங்கிட்டு இருக்காம பத்துக்க. ஆ சரி தே, அம்மா உள்ள இருக்காவ கொண்டு கொடுத்துருங்க. ஆட்டு ஆட்டு.
ஏக்கு ஸ்வீட் செய்யறத பத்தி நம்ம யோசிக்கவே இல்ல பத்தியா?
ஆமாட்டி, உமாத்த கொண்டு வந்த பிறகு நானும் நினைச்சேன் பாத்துக்க. தமிழ் நியூ இயர்க்கு ஏதாவது ஸ்வீட் செய்யணும்ல, நம்மளே முந்திருவோம். இந்த அம்மா செய்யன்னு செஞ்சுச்சுன்னு வையே, வாயில வைக்க முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதட்டி, இப்ப அம்மா பரவாயில்ல மிந்திக்கு.
பரவாயில்லதான், ஆனாலும் நம்ம அதுல போட்டிருக்க மாதிரியே பார்த்து செய்வோம். நெய் ஏதாவது ஊத்தணும்னு வையி, அம்மா ஒரு ஸ்பூனை ஊத்திக்கிட்டு நான் நெய்யில தான் செஞ்சேன்னு சொல்லி சாதிச்சிருவாவ. அங்க நிறைய ஊத்த சொல்லியிருக்கோம், அப்பதான் டேஸ்டா இருக்கும். ஆனா அவைய ஊத்த மாட்டாவல்ல, நம்மனா கொஞ்சம் நிறைய எடுத்து ஊத்துவோம்.
சரி விடு, இப்ப நம்ம என்ன செய்யலாம்?
ம் தெரியலையே, இது அல்வாலாம் செஞ்சிருக்காவில்லடி. அல்வா நல்ல நேரம் ஆகும்ல செய்யறதுக்கு.
ஆமா, ஆனா உமாத்தையே செஞ்சிருக்காவ்ல, ஆச்சரியமா தான் இருக்குது.
நானும் அதை தான் நினைச்சேன் பாத்துக்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொத்தோல கையில ஊத்தி சாப்பிட்டு பாப்போம்.
ம், நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு குறையும். ராணி அக்கா, ஏ வா உமா, காலையில ஏதோ ஸ்வீட்லாம் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. ஆமாக்கா, அவல் வச்சு அல்வா செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்கக்கா. அவல் வச்சு அல்வாயா? அதெல்லாம் எப்படிமா செஞ்சா? கஷ்டம்ல அல்வா செய்யறதுக்கலாம். இல்லக்கா, ரொம்ப ஈஸி. அவல் இருக்கும்ல, அதை நெய்யில வறுத்து அந்தால கொஞ்சம் அரைச்சு வச்சுக்கிட்டேன். மாதிரி தேங்காய் பால் எடுத்து வெல்லமும் காய்ச்சி அது கூட போட்டு கிண்டு கிண்டுன்னு போட்டு கிண்டுனேன். மாறி கடைசியில நெய்யில கொஞ்சம் முந்திரி பருப்பை வறுத்து உள்ள போட்டு அந்தால கிண்டியாச்சு. என்ன டேஸ்டா இருக்குங்கிறிய. அதான் சொத்தெல்லாம் கொண்டு வருவோன்னு கொண்டு வந்தேன். சாப்பிட்டு பாருங்கக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏ எப்ப அழகு போல செஞ்சிருக்கீடே, பாக்கிறதுக்கே சாப்பிடணும் போல இருக்கு. கொண்டா கொண்டா, இந்தாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம், என்ன டேஸ்டுங்க, வாயில போறது தெரியல. எக்கா உண்மைக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு உமா. நீ இப்படி எல்லாம் செய்வியான்னு எனக்கு ஆச்சரியமா தான் இருக்குது. எப்படி செஞ்சா? யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? யூடியூப்ல தாங்க பார்த்து செஞ்சேன். அப்படியா, செம டேஸ்டா செஞ்சிருக்கா பாத்துக்க. நான் இன்னும் ஸ்வீட் ஒண்ணுமே செய்யல பாத்துக்க, இனிதான் ஏதாவது செய்யணும்.
ஏம்மா
என்னம்மா
நீங்க ஸ்வீட் எதுவுமே செய்ய வேண்டாமா, அக்காலே செய்வாளாம்.
இப்பமா சொல்லிவிட்டா?
ஆமாம்மா, அவ சொல்ல சொன்னா இப்ப கோலம் போட்டுட்டு வந்துருவான்னு.
ஏ எப்பா, எவ்வளவு பாச பிள்ளைகளுக்கு உங்க மேல. நீ வேற சும்மா இரு, ஒரு பாசமும் கிடையாது. எதுக்கு தெரியுமா, நான் செஞ்சா நல்லா செய்ய மாட்டேன்ட்டு அவளுக்கு நினைப்பு, அதுக்காண்டி எப்படி சொல்லியாள்வ. உண்மை கேக்க? ஆமா.
என்னதும்மா பேசுறிய?
ஒண்ணு இல்ல மக்கா, நீ உங்க அக்காலும் சேர்ந்தே செய்யுங்க. அம்மைக்கு ரெஸ்ட் தானே, வேற எல்லா வேலையும் முடிச்சிட்டு அம்மா சுவாறு மட்டும் பொங்கணும். அது ஒரு பன்னெண்டு மணி போல அடுப்புல வச்சு அந்தால பொங்கிட்டு போகுது.
ஆ சரிம்மா.
போ அக்கா கோலம் போட்டு முடிச்ச உடனே துணியை மாத்திட்டு வாங்க.
ஏம்மா வீட்டுக்கு போட துணியே போட்டுக்கிட்டியா?
எட்டி கோயிலு போயிட்டு வரணும்லாட்டி வேற துணி மாத்துங்க.
அப்படியா, ஓகேம்மா.
சரி அக்கா சாப்பிடுங்க, நான் அப்படி வசந்தி அக்கா வீட்டுக்கும் கொடுக்கணும், கொடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா கொடுப்போம். திங்க திங்க தின்னுட்டே இருக்கலாம் போல இருக்குது. ம், சூப்பரா போட்டாச்சு. ம், இவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கா? ஐ கோலம் என்ன அழகா போட்டிருக்குது. எட்டி நான் தான் போட்டேன், நல்லா இருக்கா? நல்லா இருக்குமா, பூ வச்சுல போட்டிருக்கா. இவ்ளோ பூவுக்கு எவ்வளவு ரூபா ஆயிருக்கும்? ஏத்தே தினமுமா இப்படி போட்டுட்டு இருக்கோம், என்னைக்காவது ஒரு நாள் தானே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சரோஜா பட்டி தான் கொண்டு கொடுத்துருக்காவ. சரி சரி, ஆனாலும் இவ்ளோ விலை கொடுத்து வெளியே போடுறதுக்கு வாங்கி போடுதியம்மா. தமிழ் நியர்லாத்தே, அதனாலதான். ஆ சரிம்மா. எங்க போறிய? உங்க அம்மைகிட்ட தான். பாயசம் செய்யலான் இருந்தேனா ஒரு ரெண்டு கப்பு சீனி தேவைப்படுது, அதான் வந்து கேட்கலான்னு போறேன். இன்னைக்கு யாருமே கையில கடன் வாங்க மாட்டாவ, இவில பேரு வந்து வாங்கியது. எங்க அம்மா எப்படியும் கொடுக்க மாட்டாவ. ஏக்கா, ஓ வீட்டுல இதெல்லாம் வச்சிருக்காவல, நான் தான் ஒண்ணும் செய்யல.
என்ன தே சொல்லுங்க.
உங்க அம்மா எங்கம்மா?
எங்கம்மா சீலமாத்தா உள்ள ரூமுக்கு போயிருக்காவ.
எங்க போறிய?
கோயிலுக்கு போறோம்.
அப்படியே ஒரு ரெண்டு டம்ளர் சீனி வேணும் பாத்துக்க, ஒரு பாத்திரத்துல போட்டு கொண்டாமா.
ஆ கொண்டாரேன்.
அம்மிட்ட கேட்டுட்டு கொடுப்போம், இல்லைன்னா அடிச்சு விடுவாவ. எம்மா
இவ எதுக்கு கடந்து கூப்பிடியா? இப்பதான் சீலை மாத்ததுக்கு சீலை எடுத்திருக்கேன், அதுக்குள்ள வந்து கதவு தட்டிட்டு இருக்கா. இது யார் இது?
எம்மா சர்மிதான். வசந்தியத்தை ஒரு ரெண்டு கப்பு சீனி கேட்காவுமா குடுக்கலாமா?
சீனி கேட்டாளா? வருஷத்துல முத நாள் அளவுமா இப்படி கடன் கேட்க வந்துருவா. சீனில ஒண்ணு இல்லன்னு சொல்லி அனுப்பு, கடையில போய் வாங்க சொல்லு.
ஏம்மா உண்மைக்கு இல்லையே இல்லைன்னா கொடுக்காம இருக்கிறீங்களா?
எட்டி வீட்டுல இருக்குது, ஆனா அப்படி கொடுக்க கூடாது. வருஷத்துல முத நாள் பத்தியா அப்படி கடன் கொடுக்க கூடாது. அவளுக்கு தெரியதான் செய்யும், வேணும்னே வந்து கேப்பா. இல்லன்னு சொல்லிடு.
ஆ சரிம்மா சொல்லேன். சே வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்குவே.
போனவள இன்னும் காணையில.
ஏத்தே
என்னம்மா சீனி எங்க?
சீனி இல்லையா தே?
ரேஷன் கடையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தாவ, சீனி இல்லங்காவ.
ஏத்தே நாங்களும் ஸ்வீட் செய்ய போறோம், கொஞ்சம் எங்களுக்கு தேவைப்படுது, வேற இல்ல.
அப்படியா? சரி சரி, நீங்க செய்றீங்களா? அப்ப நான் செய்யண்டாம்ல, அதுல கொஞ்சம் தருவியெல்லாம் இருந்தாலும் அதை சாப்பிட்டுக்கிடலாம். உமால இப்ப தாரேன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போனா. அப்ப நான் செய்யண்டா.
ஆ சரி தே. எப்படிதான் இப்படி பேசி அவ்வளோ தெரியலமா.
ஏடி
ஏக்கு இவ்வளவு நேரத்துல ட்ரெஸ் மாத்திட்டியா?
ஆமாட்டி, இப்பமெல்லாம் பாவாடை தவணி டக்குன்னு உடுத்துருவேன்.
அப்ப நம்ம போயிட்டு வந்துதான் சாப்பிட போறோமா?
ஆமா, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடலாம்.
ஆட்டு ஆட்டு.
இந்த வசந்தியத்தைக்கு சீனி கொடுத்தியா?
இல்லக்கா அம்மிட்ட கேட்டேன்னா அம்மா கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ.
அப்படியா? எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் பாத்துக்க, அம்மா அப்படிலாம் கொடுக்க விட மாட்டாவ.
ஆமா அப்படிதான் சொன்னாவ பாத்துக்க.
எடி சர்மி, எம்மா இது எப்போ உள்ள பட்டு? ஒருக்கா நானும் என் தங்கச்சியும் எடுத்தோம் டி.
அது ஏன் பிளவுஸ் இப்படி இருக்குது?
ஆமா, மிந்தியே உள்ள பிளவுஸ் பத்துக்க, கை மட்டும் சின்னதாயிட்டு வளர்ந்துட்டேன்னு நினைக்கேன். ஆமா, ஒரு வாடு வளர்ந்து தள்ளிட்டிய, கையை அப்படிதாம்மா வச்சு தச்சிருக்கிறிய. சரி இருக்கட்டும், இந்த கோயிலுக்கு தானே சிவப்பு கலர் பட்டுக்கு பச்சை கலர் பிளவுஸ் போட்டா நல்லா இருக்கும், அதனாலதான் இது போட்டேன். எடி அவளுக்கு சீனி கொடுத்தியா?
குடுக்கலமே, அவிய நைஸா கேக்காவ. ரேஷன் கடையில முந்தானத்தானே உங்க அம்மா வாங்கினாவன்னு சொல்லிட்டு அதான் சொன்னேன் எங்களுக்கும் ஸ்வீட் செய்யறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா உடனே ஓ நீங்க செய்வீங்களோ அப்ப நீங்களே தந்துருவீங்களா உமாத்தையும் தாரேன்னு சொன்னாவ. அதனால நான் செய்யலன்னு சொல்லிட்டு ஓடிட்டாவும.
சரியான வேலைகளி, ரெண்டா போயிட்டாலேன்னு சரி வச்சுக்கிட வேண்டியதுதான். என்ன செய்ய இவள? சரி, எல்லாருக்கும் ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு கோயிலுக்கு போயிருவோம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பாய். நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். Bye friends.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.